வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு பெண்ணின் விரோதி. எழுதியவர் ருக்மிணி பார்த்தசாரதி. இந்த தனிமையை இதற்கு முன்னால் கல்யாணி உணர்ந்ததே இல்லை. அவளை புரிந்து கொண்டு அவளை அவளுக்காகவே அன்போடு நேசித்தவர் அவளுடைய தந்தை. இறந்து ஒரு மாத காலம் கழிந்துவிட்டது. அவர் தந்தையாக மட்டுமா இருந்தார், தாயாகவும் அல்லவா இருந்தார். அதனால்தான் உங்களோடு வாழ என் மனம் கூசுகிறது என்று அவள் தன் கணவனிடம் சொல்லிவிட்டு வந்தபோது ஒரு பெண்ணின் கருணையோடு அவர் அவளுடைய மனக்கொதிப்பை புரிந்து கொண்டார். அதன் பிறகு பல வருடங்கள் அவருடைய குழந்தையாக மட்டுமே உயிர் வாழ்ந்து விட்டாள். இப்போது அவரும் இல்லை. நான் உலகில் தனி என்று அவள் வாய்விட்டு சொல்லிக் கொண்டாள். நெஞ்சில் துயரம் நிறைந்தது. அப்பா, உங்கள் முக தரிசனம் இல்லாமல் எப்படி என் வாழ்நாளை கழிக்கப் போகிறேன் என்று துயரம் வெடிக்க கதறினாள். அவரை பொறுத்தவரை என்னவோ மரணம் விடுதலையாகத்தான் அமைந்தது. நேர்மையோடு வாழ்ந்தார். அதனால் சாவை பற்றிய அச்சம் அவரை வாட்டவில்லை. ஆனால் ஒரு வருட காலமாகவே தடுக்கி விழுந்ததால் முதுகெலும்பு முறிந்து படுத்த படுக்கையாகிவிட்ட நாளிலிருந்து அவர் மரணத்தை தான் எதிர்நோக்கி காத்திருந்தார். நான் சீக்கிரம் சாக வேண்டும் என்று துடிக்கிறேன் அம்மா. உன்னை விட்டு பிரிய வேண்டுமே என்ற ஒரு எண்ணம்தான் உயிரின் மீது முழு வெறுப்பு ஏற்படாமல் தடுக்கிறது என்று அடிக்கடி சொல்வார். பொருளாதார பிரச்சனை எதுவும் கல்யாணிக்கு இல்லை. அவள் பெற்றோருக்கு ஒரே குழந்தை. நிலமும் வீடுமாக அப்பா சௌகரியமாக வாழ்ந்தார். அருகிலிருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். மனதில் நிறைவு இருந்தது. அதனால் வாழ்வில் குறையில்லை. கல்யாணியும் அதே பள்ளியில்தான் இப்போது ஆசிரியையாக இருக்கிறாள். கங்காதரனோடு வாழ்வை பகிர்ந்து கொள்ள விரும்பாமல் அவள் பிறந்த வீடு திரும்பிவிட்ட போது தந்தையிடம், உங்களை போல கல்வித்துறையில ஈடுபட நான் விரும்புகிறேன் அப்பா என்றாள். பயிற்சி காலம் முடிந்த பிறகு அதே பள்ளியில் அவள் பணியாற்றினாள். அப்போது அவளுக்கு வயது இருபது தான். இப்போதோ முப்பத்தைந்து நிறைந்து விட்டது. பதினைந்து வருடங்கள் வருத்தமோ தாபமோ இல்லாமல் கழிந்து விட்டன. இனிமேல்தான் அவள் மனோபலத்தால் மட்டுமே வாழ்ந்தாக வேண்டும். கங்காதரனை விட்டு பிரிந்து விட்ட போது இப்படி ஒரு நாள் வரும் என்று கல்யாணி உணர்ந்துதான் இருந்தாள். ஆனால் மனதளவில் ஒரு விபத்தை எதிர்பார்ப்பதற்கும் அதே விபத்து நேர்ந்துவிடும்போது சமாளிப்பதற்கும் நடுவே எத்தனை பெரிய இடைவெளி இருக்கிறது. கல்யாணி கங்காதரனை நினைத்து கொண்டாள். கங்காதரன் மீனாவின் கணவன். மீனாவின் கணவனாகத்தான் அவனை பார்க்க கல்யாணியால் முடிந்தது. எப்போதுமே திருமணமாகி புகுந்த வீட்டில் அவள் அடியெடுத்து வைத்த அன்றே கங்காதரன் அவளிடம் ஒளிவு மறைவின்றி சொன்னான்.
கல்யாணி, ஒரு பொய்யின் அஸ்திவாரத்தின் மேல் நாம் தாம்பத்திய வாழ்வை எழுப்ப நான் விரும்பவில்லை. நான் ஒரு பெண்ணோடு என் வாழ்வை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவள் முகத்தை அவன் கூர்ந்து நோக்கினான். அதிலிருந்த உணர்ச்சியின் முழு அர்த்தமும் விளங்காதவனாய் தொடர்ந்தான். அவள் ஒரு ஏழை பெண், மீனா என்று பெயர். நீங்கள் செய்தது துரோகம் அல்லவா என்று அவள் நிதானமாக கேட்டாள். இனிமே இப்படி நடக்காது கல்யாணி. இனிமே உனக்கு நான் துரோகமே இழைக்க மாட்டேன். எனக்கு துரோகமா? நீங்கள் இழைத்தது அவளுக்கு துரோகம். உங்களை நம்பி அவள் தன் பெண்மையே கலங்கப்படுத்தி கொண்டு விட்டாள். என் பெண்மை பரிசுத்தமாக இருக்கிறது. ஆனால் நான் உலகறிய மணந்து கொண்டிருப்பது உன்னைத்தான். அதனால் என்ன? நாளை காலையே நான் என் பிறந்த வீடு சென்று விடுகிறேன். மீனாவை மணந்து கொண்டு நிறைவான வாழ்வை வாழ்ந்து காட்டுங்கள். அதுதான் எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய பெரும் உதவி. தனிமரமாகவா வாழ்வை கழிக்கப் போகிறாய்? சமூகத்தை பொறுத்தவரையில் நீ திருமணமானவள். அறிந்தே கணவனை உதறுகிறாயே, உன் பெண்மை ஏங்காதா? மணமான அன்றே நான் என் கணவனை இழந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என் பெண்மை ஏங்கும் என்று உங்கள் சமூகம் நினைக்குமா? அந்த கணமே நான் துறவியாகிவிட வேண்டும் என்றுதானே எதிர்பார்க்கும். அவன் ஆழ்ந்த துயரத்தோடு, உன் கணவனை நீ இழக்கவில்லை கல்யாணி என்றான். உண்மைதான், நான் கணவனை பெறவே இல்லை. இழக்க எப்படி முடியும்? நான் உங்களை சகோதரனாக நினைத்து உங்கள் நன்மைக்காக ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். எனக்கு விடுதலை அளியுங்கள். நீங்கள் மீனாவின் கணவன். என்னால் உங்களை வேறு எப்படியோ பார்க்க முடியாது. கல்யாணி பிறந்த வீடு வந்துவிட்டாள். மறுகணமே தந்தையிடம் நடந்ததை சொன்னாள். ஒரு வயது குழந்தையாக இருந்தபோதே தாயை இழந்தவள் கல்யாணி. அவர் ஒரு தாயாரின் பரிவோடு அவளுடைய தீர்மானத்தில் இருந்த நியாயத்தை ஆமோதித்தார். என் தீர்மானம் அவரை அதிர வைத்தது. அப்பா, ஏனென்றுதான் புரியவில்லை என்றாள் கல்யாணி. இது புரிவது கஷ்டமில்லை அம்மா. ஆண் மகன் குற்றம் புரிந்தால் சமூகம் அவனை மன்னிக்கும். பெண் குற்றம் செய்யவே வேண்டாம். குற்றம் செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரிலேயே அவளை தண்டித்துவிடும். பெண்ணின் நிஜமான விரோதி சமூகம்தான். பிறகுதான் கல்யாணி ஆசிரியை பயிற்சி பெற்று பள்ளியில் ஆசிரியையாக அமர்ந்து விட்டாள். வாழ்க்கை நிர்மலமாக கழிந்தது. பள்ளியில் கற்பிப்பதில், இளம் தலைமுறையை தினம் சந்திப்பதில் அவள் ஆத்ம திருப்தி அடைந்தாள். தன்னை விதவையாகவே அவள் நினைத்து கொண்டாள். அதன்படியே தன் உணர்வுகளை உருவாக்கி கொண்டாள். இயற்கையாகவே அவள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகும் குணம் படைத்தவள் அல்ல. இதயத்தை வெல்வது அவளுக்கு கடினமாக இல்லை. மனதளவில் கூட மாசுபடாமல் அவள் வாழ்ந்தாள். அவளால் அது சுலபமாக முடிந்தது. ஒரு நாள் எதிர்பாராமல் கங்காதரன் அவளை காண வந்தான். தனக்கும் மீனாவுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கும் செய்தியை அளித்தான். ஒரு சகோதரனின் இதயத்தோடு நான் இதை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று மீனா என்னை விரட்டினாள் என்றான். கல்யாணி உண்மையாக மகிழ்ச்சியோடு என் வாழ்த்துக்கள் என்றாள். பின் மீனாவை நீங்கள் எப்போது மணந்து கொண்டீர்கள்? எனக்கு அழைப்பே வரவில்லையே என்றாள். ஒரு நாள் அவளை கோயிலுக்கு அழைத்து சென்றேன். பின் என் இல்லத்துக்கு அழைத்து வந்தேன். இதுதான் நாங்கள் புரிந்து கொண்ட திருமணம்.
இதை சமூகம் ஏற்காது. ஒரு ரிஜிஸ்டர் கல்யாணமாவது செய்து கொள்ளுங்கள் என்றாள் கல்யாணி. ஒரு குழந்தைக்கு தந்தையான பிறகா? அதன் பிறகு அவன் எப்போதாவது வருவான் அவளை காண. அவளிடம் அவன் இதயத்தில் அன்பில்லை என்றாலும் ஒரு மரியாதை இருந்தது. அவளை தனக்கு சமமாக நினைத்து பேச அவனால் முடிந்தது. நிர்மலமான மனதோடு அவளை பார்க்க முடிந்தது. ஒரு முறை தன் மனைவி மக்களையும் அழைத்து வந்து அவளுக்கு அறிமுகப்படுத்தினான் அவன். மீனா சம்பிரதாய அழகு கொண்ட பெண்ணாக இருந்தாள். உருண்டை முகம், சிவந்த நிறம், பெரிய கண்கள், நீண்ட கேசம். இப்போது மூன்று மக்களின் தாய். மீனாவின் அழகு தோற்றம் அவள் எதிர்பார்த்ததுதான். இப்படி ஒரு அழகியின் வாழ்வு நிறைவாக அமைய நான் தான் காரணம் என்று அப்போது நினைத்து கொண்டாள் கல்யாணி. இத்தனை நாட்கள் பெண்ணாக நான் தான் மற்றொரு பெண்ணின் வாழ்வை சீராக்க வேண்டும் என்ற லட்சியம் மட்டும் இருந்த மனதில் இப்போது பெருமையும் தோன்றியது. நெஞ்சம் இன்பத்தில் பூரித்து போயிற்று. ஆனால் உண்மையில் அவள் லட்சியம், பெருமை, இன்பம், தூய தவ வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் பின்னணியாக இருந்தது அப்பாவின் பக்க பலம்தான். என்னை புரிந்து கொள்ள அவர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஒருவர் இருந்தால் போதும் என்றுதான் அவள் நினைத்து வந்தாள். அப்பாவை இழந்த போதுதான் தன் வாழ்க்கையில் வெறுமையை அவள் உணர்ந்தாள். அவள் இப்படியே தவ வாழ்வை வாழ்ந்து விடுவாள். பூவும் பொட்டும் இருந்தாலும் அவள் விதவைதான். ஆனால் வாழ்வின் அர்த்தம்தான் என்ன? ஜனனம் மரணம் எத்தனை வியர்த்தனமானவை இவை. அப்பா இருந்த வரையில் அவருடைய குழந்தை என்ற முறையில் அவள் வாழ்க்கைக்கு ஒரு பொருள் இருந்தது. இனி பெண்ணின் விரோதி சமூகம். அவள் தனிமரம், சௌகரியமான பொருளாதாரம் கொண்ட தனிமரம். அந்த பொருள் மீது பேராசைப்பட்டு பலர் அவளை நேசிப்பதாய் நடிப்பார்கள். சமூகம் தன் விரோதி என்பதை அவள் மறக்கவே கூடாது. அர்த்தம் இருக்கிறதோ இல்லையோ, வாழ்நாளை கழித்துதான் ஆக வேண்டும். ஆசிரியை வேலை, புத்தகங்கள் காட்டும் மாய உலகம், சமையல், தையல், கோயில் விஜயம், பொழுதுபோக்குகள், நாட்களை கழிப்பது கஷ்டமில்லை. காலம் பறந்துவிடும். அதன் குணமே பறப்பதுதானே. கல்யாணி மனதை தேற்றிக் கொண்டாள். மனம் சோர்ந்து போகும்போதெல்லாம் மீனாவின் வாழ்வு மலர்ந்திருப்பது தன்னால் தான் என்று எண்ணி ஆறுதல் அடைந்தாள். அதன் பிறகு ஒரே ஒரு முறைதான் கங்காதரன் அவளை காண வந்தான். பெரியவர் மறைந்து விட்ட செய்தியை கேட்டவன், தனியாகவா அந்த விபத்தை சமாளித்தாய் கல்யாணி? நான் இருப்பதை மறந்து விட்டாயா? எனக்கு சொல்லி இருந்தால் நான் உதவிக்கு வந்திருக்க மாட்டேனா என்று ஆழ்ந்த துயரத்தோடு சொன்னான். நிஜமாகத்தான் இவருக்கு சொல்லி அனுப்பலாம் என்று எனக்கு ஏன் தோன்றவில்லை என்று நினைத்து மனதுக்குள் வியந்து போனாள் கல்யாணி. வாழ்க்கை தொடர்ந்தது. நிர்மலமாக, சிக்கலோ பிரச்சனைகளோ இன்றி. வேதனைகளுக்கெல்லாம் பாசம்தான் காரணம். பாசமற்றவளுக்கு வேதனை ஏது?
கல்யாணிக்கு வயது நாற்பதை கடந்து விட்டது. நாற்பதா? அவளுக்கா? மனக்கவலைகள் இல்லாததாலும் சீரான வாழ்க்கை வாழ்ந்ததாலும் அவள் இருபத்தைந்து வயது பெண்ணை போலதான் இருந்தாள். ஒரு நாள் அவள் பள்ளியிலிருந்து கிளம்பிய போது வாசலில் சிலர் காத்திருந்தார்கள். நீங்கள் தானே மிஸ்ஸஸ் கல்யாணி கங்காதரன்? மிஸ்ஸஸ் கல்யாணி கங்காதரன், எத்தனை அதிசயமாக ஒலிக்கிறது இந்த பெயர். மீனாட்சி கங்காதரன், அதுதான் செவிக்கு இனிமையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டாள் அவள். என்ன விஷயம் என்றாள். மிஸ்டர் கங்காதரன் இன்று காலை இறந்து போய்விட்டார். அவர் வீட்டில் இருக்கும் பெண் உங்களை அழைத்து வர சொன்னாள். அவர் வீட்டில் இருக்கும் பெண், அதாவது மீனா. அப்படியானால் இத்தனை வருட தாம்பத்திய வாழ்க்கைக்கு பிறகு மனைவி என்ற பதவி கூட அவளுக்கு இல்லையா? கல்யாணியின் இதயம் சவுக்கடி விழுந்த மாதிரி துடித்தது. என்ன அநீதி இது? அவள் செய்த தியாகத்துக்கு கடைசியில் இவ்வளவுதான் அர்த்தமா? கங்காதரனின் மரண செய்தி அவளை வருந்த செய்ததை தவிர துயர கடலில் ஆழ்த்தி விடவில்லை. ஆனால் அழைப்பு வந்திருப்பதோ அவளுக்குத்தான், அதுவும் மீனாவிடமிருந்து. அவள் உடனேயே புறப்பட்டு விட்டாள். மனதில் வேகம், சினம், என்ன அநீதி, நான் இதை பொறுக்க மாட்டேன் என்ற ஆத்திரம். கங்காதரனை ஹாலில் கிடத்தியிருந்தார்கள். மூளையில் ஏதோ ஸ்ட்ரோக் என்று விவரித்தார்கள். மரணம் திடீரென்று எதிர்பாராமல் சம்பவித்ததாம். ஆனால் கல்யாணி ஒரு கணத்துக்கு மேல் கங்காதரனை பார்க்கவில்லை. அழுது அழுது சோர்ந்தும் கண்ணீர் வற்றாமல் துயரம் வெடிக்க கதறிக்கொண்டே இருந்த மீனாவை தான் பார்த்தாள். மீனாவா இவள்? சிவந்த நிறமும் உருண்டை முகமுமாக இருந்தாளே, அந்த எழில் மங்கையா இவள்? நிறத்தில் சாம்பல் பூசினார் போன்ற மங்கல், முகத்தில் கோடுகள், உடல் ஏன் இப்படி அழகற்று போய்விட்டது? எப்படி இந்த நாற்பது வயதுக்குள் இப்படி கிழவி போலாகிவிட்டாள்? சற்றென்று கல்யாணிக்கு புரிந்தது. தன் கணவனோடு வாழும் மனைவி அவனுடைய அன்பை மட்டும் பெறுவதில்லை, அவனுடைய சொல்லம்புகள், மனவிகாரங்கள் எல்லாவற்றுக்குமே ஆளாகிறாள். அவனுடைய துன்பங்களுக்கும் அவனுடைய மக்களின் துன்பங்களுக்கும் அவளே சுமை தாங்கி அவன் சேவையில் அவள் தன்னை அழித்துக் கொள்கிறாள். நான் இந்த வயதில் இளமை தோற்றம் மாறாமல் இருப்பதற்கு என் தவ வாழ்வுதான் காரணம். மீனாவோ கங்காதரனுக்காகவே வாழ்ந்தாள். அவன் சேவையில் கிழவியானாள். அம்மா, மிஸ்டர் கங்காதரன் திடீரென்று இறந்ததால் உயில் எதுவும் எழுதவில்லை. தாலி கட்டின மனைவியான உங்களுக்குத்தான். பொறுங்கள். கல்யாணியின் குரல் கத்தியாய் வெட்டியது. ஒருமுறை மீனாவை ஆழ்ந்து பார்த்தாள். கண்களோடு கண்களை இணைந்து ஆறுதல் கூறினாள். பதினெட்டிலிருந்து பன்னிரண்டு வயது வரையில் இருந்த அவளுடைய மூன்று மக்களையும் பரிவோடு நோக்கினாள். பெண்ணின் விரோதி சமூகம். ஒரு பெண்ணுக்கு மட்டுமல்ல, எல்லா பெண்களுக்குமே விரோதி அது. அந்த விரோதியை வெல்லவும் பெண்தான் முயல வேண்டும்.
கல்யாணியின் குரல் தெளிவாக ஸ்பஷ்டமாக ஒலித்தது. மிஸ்டர் கங்காதரனும் நானும் மணமான உடனேயே பிரிந்து விட்டோம். நான் என் சம்மதத்தை எழுதி கொடுத்த பின் அவர் மீனாட்சியை அதிக ஆடம்பரமின்றி ஆனால் சம்பிரதாயப்படி மணந்து கொண்டார். திருமணம் எங்கள் கிராமத்தில் நடந்ததால் இங்குள்ளவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் மீனாட்சி கங்காதரனின் மனைவி. நான் அவருக்கு எந்த விதத்திலும் சம்பந்தப்பட்டவள் இல்லை. அவருடைய எல்லா ஐஸ்வர்யமும் அவளுக்கும் அவள் மக்களுக்குமே உரியது. எனக்கு அதில் உரிமை இல்லை என்று சொன்னாள் கல்யாணி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.